இப்போ அந்த சனி உட்காந்தா என்ன பண்ணுவோம், எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டவுட்டு கொடுப்பாரு, எல்லாத்துலேயுமே ஒரு விட மாட்டார்.
தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும்.
அந்த தெளிவாயிட்டா நம்ம தான் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோமே.
நம்ம தான் ஜெயிச்சிடுவோமே.
அந்த தெளிவை எப்படிலாம் குழப்பம் செய்யலாம், இவனை குழப்பி பார்ப்போம், இவனா தெளிவாக முடிவெடுக்கிறானா, இவன் குழப்பத்தில் மாட்டுறானான்னு பார்ப்போம். அதான் அதான்.
இல்லையே, எங்களுக்கு தான் தெளிவு இல்லையே.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்ட்ரோ மாஸ்டர் சங்கர் நாராயண் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஜோதிட ரிலேட்டடாக கேள்வி கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி sir?
aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Plus advance happy new year 2026.
Thanks a lot sir. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்ட்ரோ மாஸ்டர் நிறைய வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. 2026 ஒரு எதிர்பார்ப்போட இப்போ நம்ம எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் சார். இப்போது எப்போதுமே இல்லை சார், ஒரு ராசி நட்சத்திரம் ஒரு டிவியில் சொல்லும்போது கூட இல்லை, இந்த மீனத்துக்காக எவ்வளோ நேரம் தான்ப்பா வெயிட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க சார். ஸோ இப்போது கடைசியாக meenam, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு போராட்ட கட்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சார், என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த meenam வந்து நீங்கள் அந்த ராசி சிம்பலை பாருங்கள், ஒரு 2 ஃபிஷ் இருக்கும். மீன் வந்து தண்ணியில் பலசாலியாக இருக்கும், தரையில் வந்து அதுக்கு பலம் கிடையாது. அது மீனுடைய ஒரு சிம்பிள். ஸோ மீன ராசி வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொன்னால், ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் வீக்காகவும் இருக்காங்கன்றது ஒரு அடிப்படையான விஷயமாக தான் சொல்லப்படுது. பட் meenam வந்து உங்களுக்கு காலச்சக்கரத்துக்கே அயன சயன போஜன மோட்சக்காரகா. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, வாழ்க்கையை நல்லா அனுபவி, உலகத்தில் இருக்கிற எல்லா இன்பத்தையும் அனுபவி, அனுபவிச்சுட்டு மோட்சமடை, மோட்சமடைகிறதுக்கு பக்தி மார்க்கத்தில் போ. இதுதான் மீனத்துடைய தத்துவம்.
என்ன சார் இது சன்னியாசிக்கு இருக்கிற சொல்கிற மாதிரி?
அது சன்னியாசியுடைய ராசி தான் மீனமே. மீனமே வந்து எல்லாத்தையும் அடைந்து அனுபவித்து தெளிந்து அதுக்கப்புறம் வந்து வீடு பெறுறது, அதாவது வீடு பெறுறது, அதான் meenam.
இப்போது இந்த ஜென்ம சனி meenam அப்படின்னும் போது அவங்களுக்கு உண்மையாகவே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும்ல சார். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் போராடிட்டு தானே சார் வந்திருப்பாங்க. அதுவும் முக்கியமாக ஜென்ம சனி அப்படின்றது எல்லாரோட பார்வையும் இப்போ இந்த மீனத்து மேலே தான் சார் இருக்கும். இது எப்படி சார் அவங்க ஹேண்டில் பண்ணணும்?
meenam அப்படிங்கிற ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, முதல்ல ஜென்ம சனி என்னன்னு தெரியும். நிறைய பேருக்கு ஜென்ம சனினா ஏதோ நம்ம ஜென்மத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. What is ஜென்மா அப்படின்னா, நீ ஜனனம் எடுத்த ராசி என்பது உன் ராசி, அதில் சனி வந்து உட்காரும் பொழுது அதுக்கு பேர் ஜென்ம சனி, ஜனனம் எடுத்த ராசி.
ம்
இப்போ மீன ராசியை யார் ஜனனம் எடுத்திருக்காங்களோ, பிறக்கும்பொழுது மீன ராசியில் பிறந்துட்டாங்க, அந்த மீனம்ல சனி மூவ் ஆயிருக்கு உள்ள.
ம் ஓகே.
அப்போ meenam அப்படிங்கிறது அவுட் ஆஃப் 12 ஒரே ஒரு ராசி. அந்த ராசியில் சனி உள்ளே போயிட்டார். அப்படி போயிட்டாருன்னா அந்த ராசிக்காரங்களை சும்மா போட்டு ஒரு வழி பண்ணுறார் லைட்டாக. அதான் ஜென்மசனி. ஜென்மசனினா டாப் ஆஃப் your head, தலைக்கு மேலே போய் உட்காந்துட்டார். இப்போ தலையில தான் மூளை இருக்குது, மூளை தான் சிந்திக்கும். தினமும் நீங்கள் வந்து சாப்பிடணுமா வேணாமா, வெளியே போகணுமா வேணாமா, வேலை செய்யணுமா வேணாமா, குடும்ப வாழ்க்கை எப்படி டீல் பண்ணுறது, எப்படி படிக்கிறது, எப்படி வந்து ஹெல்த்தை பார்த்து, எல்லாமே உங்கள் பிரெயின் வந்து சிஸ்டமேட்டிக்காக தூங்குறது முதல் கொண்டு.
ம்.
இப்போ அந்த சனி உட்காந்தா என்ன பண்ணுவோம், எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டவுட்டு கொடுப்பாரு, எல்லாத்துலேயுமே ஒரு விட மாட்டார்.
ம். தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாது.
அந்த தெளிவாயிட்டா நம்ம தான் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோமே.
நம்ம தான் ஜெயிச்சிடுவோமே.
அந்த தெளிவை எப்படிலாம் குழப்பம் செய்யலாம், இவனை குழப்பி பார்ப்போம், இவனா தெளிவாக முடிவெடுக்கிறானா, இவன் குழப்பத்தில் மாட்டுறானான்னு பார்ப்போம். அதான்
இல்லையே, எங்களுக்கு தான் தெளிவு இல்லையே.
ஒருவேளை உங்கள் பேர்த் சார்ட்டில் நீங்கள் வந்து ஒரு நல்ல நாலேஜபிளான பர்சனாக இருந்தீங்கன்னா, இப்போ குழப்பமான ஒரு நேரத்தில் நிறைய புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு தான் இப்படி இருக்குது, நம்ம நல்ல ஆலோசகரை போய் ஒரு ஆலோசனை கேட்போம், அவங்க கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்டால் அவங்க சொல்கிறத வாங்கிக்குவோம்.
ஆ. ம்.
அப்போ இந்த சமயத்தில் நம்ம தப்பிக்கிறது என்ன வழி, நம்ம சிந்தனை எப்படி இருக்குது, நம்ம புத்தி இப்படி யோசிக்குது, நாம் வேற ஒருத்தர் ஒரு ஒப்பீனியன் கேட்டால் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணால், அவங்க வழியில் நம்ம போயிட்டோம்னா, நம்ம சொல்கிறத நம்ம கேட்கல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் சால்வ். அதான் ஜென்ம சனியை ஹேண்டில் பண்ணுற விதம்.
ஓகே.
இன்னொன்று, ஓவர் திங்கிங் பண்ணாதீங்கன்னு. ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க
இல்லை, எந்த ராசிக்குமே அதை சொல்லிடுங்க சார்.
கிடையாது. இந்த முறை ஜென்ம சனியில் என்ன நடக்கும்னா ஓவர் ரியாக்ஷனும் வரும். ஓவர் திங்கிங்கிறது திங்கிங் கூட போயிடும் சிலருக்கு. ஓவர் ரியாக்ஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க, இல்லை டூ வீலரில் போகிறீங்க, ஒரு ஆள் வந்து உங்களை இடிக்கிறார்.
ம்.
இப்போ நடந்துருச்சு, உங்களுக்கு ஜென்ம சனி குழப்பம் பண்ணுது. இவனை வந்து நம்ம கேட்கலாமா வேணாமா, விட்டு போயிடலாமா?
ம்.
விட்டு போனாலும் வண்டி சேதாரம் ஆயிடுச்சு, அங்கேயும் செலவு இருக்குது.
சரி. ஆமா. ம்.
கேட்டால் ரோட்டில் காலையில் டைம் ஆகுது, சண்டையும் வரும்.
பிரச்சனை வரும். ஆமா.
ஆனால் ஜென்ம சனி என்ன பண்ணுது, உங்களை சண்டை போட வைக்குது. இப்போ அது பெருசாகுது, ரியாக்ட் பண்ணுறீங்க, ரியாக்ட் பண்ணும்போது பெருசாகுது, பெருசாக பெருசாக டைம் வேஸ்ட் ஆகுது. சப்போஸ் உங்கள் கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறார், அவர் என்ன பண்ணுவார், நல்ல நேரத்தில் உள்ளவராக இருந்தால் ஆலோசனை கொடுப்பார், கண்டுக்காத போயிடு, பார்த்துக்கலாம், இன்சூரன்ஸில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அந்த டைமையும் நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க, அவரோட பிரச்சனை பண்ணுறதையும் சேவ் பண்ணிட்டீங்க, நிம்மதியாகவும் இருக்கிறீங்க.
Exactly sir. ஸோ உண்மையாகவே இது ரியாலிட்டியோட வந்து நம்மளால் ரிலேட் பண்ணிக்க முடியுதுன்னு தான் சார் நான் சொல்லுவேன்.
இதுதான்
எந்த ஒரு விஷயமுமே சரி, நீங்கள் வந்து இந்த கிரகங்கள், இந்த கோள்கள், அதை வச்சு வந்து எங்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லும்போது என்னால் அதை ரிலேட் பண்ண முடியுது. உண்மையாகவே நம்ம சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதை விட கிளம்பு, நம்ம இன்சூரன்ஸில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் கூட நம்ம கூட யாராவது ஒருத்தர் வந்து சொல்லும்போது நமக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் இல்லை சார் அந்த டைமில்.
சில சமயத்தில் என்ன நடக்கும், நிறைய பேர் கேட்பாங்க, என் ஃபேமிலியில் எல்லாருமே மீனராசின்னுவாங்க. அந்த மாதிரி நடக்கும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் ஒரு பயணம் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, இல்லை யாரோ வண்டியை மோதுறாங்க. இப்போ மனைவியும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஹஸ்பண்டும் சும்மா இருக்க மாட்டார். இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நீ எப்படி என் வண்டி இடிக்கலான்னு இறங்கி ரோட்டில் நின்று சண்டை போட ஆரம்பிச்சோம். அப்போ எல்லாரோடைய ஜென்மசனியும் வேலை செய்ய ஆரம்பித்தோம். சின்ன விஷயத்தை பெருசாக்குவாங்க. ஸோ அந்த ஓவர் ரியாக்ஷனை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஓவர் திங்கிங்கை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி நல்ல ஆலோசகரை இந்த சமயத்தில் தான் நீங்கள் எப்போவுமே ஒரு ஆலோசனை கேட்க கற்றுக்கணும்.
ஓகே.
ஜென்ம சனிலேருந்து தப்பிச்சிடலாம். இன்னொன்று, அந்த அந்த தலைக்கு மேலே இருக்கு இல்லையா சனி, தினம் தினம் அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது.
ஆமா,
நீங்கள் நல்ல ஒரு ஒரு வழிபாடு, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, மன அமைதியாக. நீங்கள் எப்போ வந்து மன அமைதியாவீங்க, எப்போ நீங்கள் அந்த புத்தி வந்து தெளிவடையும்னா, சரண்டர் your self. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா சும்மா சாமி கும்பிட்றேன், நான் வணங்குறேன் அப்படி இல்லாமல் சரண்டர் your self, நான் அவங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிடுறேன், நீ என்னை வழிகாட்டு, வழி நடத்து,
எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டு அப்படின்ற மாதிரி.
அப்போ தெளிவாயிடுவாங்க, மீனராசி தப்பிச்சிருவாங்க. இப்போ இதை நீங்கள் வந்து மாணவர்கள் எடுத்தாலும் சரி, ஒரு இல்லத்தரசி எடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசியல் எடுத்தாலும் சரி, நீங்கள் எப்படி எடுத்தாலுமே இப்போ மாணவருக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா குழப்பம் வரும். எப்படி படிக்கிறது, எதை படிக்கிறது, எந்த குரூப்பை சூஸ் பண்ணுறது, எந்த காலேஜை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம் வரும். நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்களுக்கு இந்த சமயத்தில் உன்னோட சாய்ஸில் நீ ஒன்று பண்ணுறதை விட உங்களுடைய ஒரு அட்வைசர் யார், அது அப்பாவா, உங்கள் டீச்சரா, உங்கள் வெல்விஷரா, உங்கள் அங்கிளா, யார் உங்களுக்கு, அவங்கள கேட்டு அவங்கள கைட் பண்ண சொல்லி நீங்கள் சாய்ஸ் எடுத்தால் பெட்டர். உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள், பட் சாய்ஸ் அவங்களுக்கு தான் இருக்கட்டும். இப்போ ஒரு இல்லத்தரசி இருக்காங்க, இப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும் ஜென்மசனி, மண்டை பிச்சுக்குது, தலை வலிக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல.
என்ன பண்றதுனே தெரியல.
ஏன்னா அந்த ஜென்மசனி வந்து சாதாரணமான நான் ஏதோ சராசரியான வாழ்க்கை வாழ்ந்த என்ன போயிட்டு இப்படிப்பட்டு நான் என்ன பண்ணுவேன், உடம்பும் முடியல, காசும் இல்லை, குடும்பமும் இப்படி போகுது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இதுதான் அந்த மீனத்துக்கு உண்டான இது வந்து நீங்கள் இது எந்த லெவலில் இருந்தாலுமே அந்த ஜென்மசனி அவங்க லெவலுக்கு ஒரு ட்ரபிள் கொடுக்கும்.
ஓகே.
சில பேருக்கு நிறைய பணம் இருக்கும், அந்த நிம்மதியை கெடுக்கும். சில பேருக்கு நிம்மதியான குடும்பம் இருக்கும், ஆரோக்கியத்தை கெடுக்கும், ஆரோக்கியத்தை கெடுக்கும், பணமும் இருக்கும்.
ஆனா பணம் இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது, பசங்க சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க, வேலையில ஒரு பிரச்சனை. So depends on the situation இல்லையா சார்? அது
இப்போ நீங்கள் வந்து அதே அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்மசனி வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகலாமா, ரைட் திரும்பலாமா, லெஃப்ட் திரும்பலாமா, இவரோட சேரலாமா, அவரோட சேரலாமா, இவரை சேர்த்துக்கலாமா, அவரை சேர்த்துக்கலாமா,
இல்லை இண்டிகேட்டர் ரைட்ல போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாமா?
குழப்பமான நேரம். இந்த குழப்பமான நேரத்துக்கு நான் சொல்கிற ஒரே பதில், தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்காமல் நல்லா ஆலோசித்து, நல்ல ஆலோசனையுடைய அனுபவமிக்க ஆளுடைய ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கிறது சாமர்த்தியத்தனம். அதுதான் இந்த ஜென்மசனிலேருந்து தப்பிக்க முடியும்.
Fine sir. உண்மையாகவே மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஏதாவது இந்த ஜென்ம சனியில இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு எப்பயாவது சார் அப்போ எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா, இந்த 2.5 வருஷமும் இப்படி தான் இருக்குமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடாதா சார்?
அப்படி இருக்காது. அதுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். 2026 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி மட்டும்தான் கொஞ்சம் தொல்லை பண்ணுற இடத்துல வந்திருக்கு, அதுவும் உங்களுடைய புத்தியில்.
சரி.
பட் குரு வந்து உங்களுக்கு வந்து ஜூன் 1st டிரான்சிஷனில் வந்து ஃபேவராக வந்துடுறாரு. அப்போ என்னென்னா உங்களுடைய ஆத்மா வந்து வலிமை அடையும். வலிமை அடையும் போது நீங்கள் எதெல்லாம் ரொம்ப நாளாக அந்த பெயினை நான் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன், எனக்குள்ளேயே இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டேன், வலியை வச்சுக்கிட்டு வாழ்கிறேன் நான், என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஜூன் 1st ஆக்ஷனில் வந்து என்ன பண்ணும், அதெல்லாம் உடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒன்ஸ் அது குரு பலம் ஆயிட்டாருன்னா அவர் பார்வை விழுந்துச்சுன்னா அது சரியான பாதையை காமிக்கும்.
அந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்களே சார்.
அதே தான், அதுதான் 1 June 2026 வந்து மீனத்துக்கு.
ஓகே.
ஸோ meenam இந்த முதல் 5 மாதங்கள் அமைதியாக கடந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேஃப் ஜோனுக்கு போறீங்க
எவ்வளவோ பார்த்துட்டோம், இந்த 5 மாசத்தை பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல கண்டிப்பாக இப்போ மீனராசி நேயர்கள் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
உண்மையாவே இந்த 12 ராசிகளுக்கும் அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் உங்கள் லைஃப்பை இப்படி லீட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வந்து ப்ளஸ் ஆகட்டும் சரி மைனஸ் ஆகட்டும் சரி நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஒரு விஷயம் கேட்கும்போது. ஏன்னா ரொம்ப ஹோப்ஸ் கொடுக்காம இல்லைனா ரொம்ப எப்படியும் இல்லாமல் இப்படி எடுத்துகிட்டு போங்க, இதுதான் வந்து ரியாலிட்டியோட உங்கள் லைஃப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். aanmeegaglitz சார்பாக, எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றிகளையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த aanmeegaglitz இந்த சேனலுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய special prayers and wishes 2026. நான் சொன்னது அந்த ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஆனால் நான் வேண்டுறது உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். Thank you.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.